யாக்ஞவல்கிய முனியின் கதையை சிந்திப்போம். பிரம்மராதர் மற்றும் அவரது மனைவி சுனந்தா இருவரும் மனமொத்து இல்லறத்துக்குரிய அறங்களை விதிப்படி நடத்தி வந்தனர். வேத அத்தியனம் முதலியவற்றால் ரிஷிகளின் கடனையும் வேள்விகள் மூலம் தேவர்களது கடனையும் நிவர்த்தி செய்து கொண்டனர். என்றாலும் அவர்களுக்கு புத்திரப்பேறு உண்டாகவில்லை. ரிஷிகள் தேவர்கள் என்ற இருவருக்கும் செலுத்த வேண்டிய கடன்களில் இருந்து விடுபட்டோம். பித்ருக்களிடமிருந்து விடுபட புத்திர உற்பத்தி உண்டாகவில்லை என்று அவ்விருவரும் கவலை கொள்ளலாயினர். தென்பது நரகம் புத்திர் புகாதளிப்பான் புத்திரன் என்றும் பெருமவற்றுள் யாம் அறிவது இல்லை அறிவறிந்த மக்கட் பேரல்ல பிற என்றும் உள்ள வாக்கியங்களின் கருத்துக்களை கருதலாயினர். உடனே அதன் பொருட்டு கடுந்தவம் புரியலாயினர். உஷ்ணம், மழை, குளிர் ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் வெகுகாலம் பிரம்மராதர் தவம் புரிந்தார். தவத்திற்கு மகிழ்ந்த மகாவிஷ்ணு கருட